TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன இது நம்ம நவக்கிரக சன்னதி பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கோம்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம எளிமையாக நவக்கிரகங்கள் பற்றிய ஒரு எளிமையான பதிவை உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கோம். நிறைய பேர் கோவிலுக்கு போவோம், வேக வேகமா ஒரு விளக்கு ஏற்றிட்டு நவகிரகத்தை சுத்திட்டு ஓடி போயிடுவோம். இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த நவகிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி இருக்காங்க, எந்த திசையில இருக்காங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதை இன்னைக்கு கொஞ்சம் எளிமையா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பதிவு கொடுக்குறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடியவர் நவகிரகத்தின் முதல் கடவுளாக இருக்கக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் நவகிரகத்துல நடுநாயகனாக இருப்பார். இப்ப நம்ம பார்க்கிற இந்த சன்னதியில நவகிரகங்கள் அவர்களுடைய மனைவியரோட சேர்ந்து இருக்காங்க. இப்போ வந்து இந்த சன்னதியில சூரிய பகவான் நடுநாயகனாக இருக்கார். இவர்தான் சூரிய பகவான். நவகிரகத்தில் சூரிய பகவான் எப்பொழுதும் கிழக்கு திசையை பார்த்துதான் இருப்பார். அடுத்தபடியாக நவகிரகத்துல சந்திர பகவான். இவர் வந்து சந்திர பகவான். சந்திர பகவானுடைய நிறம் அப்படிங்கிறது வெள்ளை நிறம். வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடியவர் தான் சந்திர பகவான். இப்போ சந்திர பகவானுக்கு உரிய தேவியரோட சந்திர பகவான் இருக்கார். சந்திர பகவான் வந்து மேற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடியவர் தான் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது திங்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக நவகிரகத்தில் செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாய் பகவானுக்குரிய நிறம் சிகப்பு. செவ்வாய் பகவான் நவகிரகத்துல இவர் இருக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது தெற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். திங்களுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் பகவான். இவரை அங்காரகன் என்னும் பெயர் கொண்டு அழைக்கலாம். இவர் தான் செவ்வாய் பகவான். அடுத்தபடியாக நவகிரகத்தில் நாம் பார்க்கக்கூடியவர் புதன் பகவான். வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான். புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை நிறம். புதன் பகவான் நவகிரகத்துல கிழக்கு திசையை நோக்கி தான் இருப்பார். சூரிய பகவான் எப்படி கிழக்க பார்த்திருக்காரோ அதே மாதிரி தான் இந்த புதன் பகவானும் கிழக்கை நோக்கி இருப்பார். இவர் தான் புதன் பகவான். அடுத்ததாக நவகிரகத்தில் நாம் பார்க்கக்கூடிய தெய்வம் குரு பகவான் சொல்லக்கூடிய வியாழ பகவான். வியாழ பகவான் மஞ்சள் நிற வஸ்திரம் அணிந்து கொண்டிருப்பார். இந்த வியாழ பகவான் வடக்கு திசை நோக்கி இருக்கக்கூடியவர். இந்த வியாழ பகவான் குரு பகவான்னு சொல்லலாம், வியாழ பகவான்னு சொல்லலாம், பிரகஸ்பதினு சொல்லலாம். இத்தனை நாமங்கள் கொண்டவர் வியாழ பகவான். அவர் வடக்கு நோக்கி இருப்பார். மஞ்சள் நிற வஸ்திரத்தோட இருக்கக்கூடியவர் குரு பகவான். நவகிரகத்தில் வெள்ளின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சூரியனுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவர். சூரியன் பார்க்கிற மாதிரி கிழக்கு திசையை நோக்கி இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு இளம் வெள்ளை நிறம், அதாவது ஆஃப் ஒயிட் சொல்லக்கூடிய நிறம் நம்ம பயன்படுத்தலாம். வெள்ளை நிறமும் பயன்படுத்தலாம். சுக்கிர பகவானுடைய நிறம் வெள்ளை நிறம். வெள்ளி அப்படின்னு நவகிரகத்துல சொல்லப்படக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் தான் வியாழ பகவானுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான்.
அடுத்தபடியாக நவகிரகத்திலே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் நவகிரகத்துல மேற்கு திசை நோக்கி தான் இருப்பார். இந்த சனீஸ்வர பகவானுடைய நிறம், வஸ்திர நிறம் அப்படிங்கிறது கருப்பு நிறம். இந்த சனீஸ்வர பகவான் நவகிரகத்துல வெள்ளிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர், மேற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான். நவகிரகத்தில் நாம் பார்க்கக்கூடிய தெய்வம் ராகு பகவான். இந்த ராகு பகவான் ஆகப்பட்டவர் சனீஸ்வர பகவானுக்கு மிக அருகாமையில் இருப்பார். செவ்வாய் பகவானுக்கு அருகில் இருக்கக்கூடியவர் தான் ராகு பகவான். நிறைய பேர் இந்த இடத்த குழப்பிப்பாங்க, ராகு எது கேது எதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. நல்லா ரொம்ப தெளிவா சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகு பகவானுக்கு மனித முகமும் இடுப்பிற்கு கீழே பாம்பு போன்ற உடல் அமைப்பும் கொண்டவர் தான் ராகு பகவான். அதை நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். மனித முகம், உடல் தோற்றம் வந்து நாகத்தினுடைய அமைப்பு கொண்டவர் ராகு பகவான். இவருக்கு விசேஷமான வஸ்திர நிறம் நீல நிறம். இந்த ராகு பகவான் செவ்வாய் பகவானுக்கு அருகில் நவக்கிரகத்துல காட்சி கொடுப்பார். ராகு பகவான் தெற்கு நோக்கி, செவ்வாய் பகவான் எப்படி தெற்கு நோக்கி இருக்காரோ அதே மாதிரி ராகு பகவானும் தெற்கு நோக்கி இருக்கக்கூடியவர். ராகு பகவான் மனித முகம், உடல் அதாவது இடுப்பிற்கு கீழே நாகம் வடிவ கொண்டவர் ராகு பகவான். அடுத்தபடியாக நவக்கிரகத்துல நாம தரிசிக்கக்கூடிய நவக்கிரக தெய்வம் கேது பகவான், ஞானக்காரகன் சொல்லக்கூடிய கேது பகவான். கேது பகவானை ரொம்ப ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, கேது பகவானுக்கு முகம் அதாவது தலை, தலை வந்து நாகத்தினுடைய தலையும், உடல் வந்து மனித உடல். மனித உடல் அதாவது தலை மட்டும் நாகத்தினுடைய அமைப்பு, பாம்பினுடைய அமைப்பை கொண்டவர் தலை மட்டும். அவர் வந்து கேது பகவான். கேது பகவான் சனீஸ்வர பகவானுக்கு மிக அருகாமையில இந்த பக்கத்துல இருப்பார். ரொம்ப எளிமையா தெரிஞ்சா குரு பகவானுக்கு அருகில் இருக்கக்கூடியவர் தான் கேது பகவான். அதனால ராகு எது கேது எதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும். ராகு பகவானுக்கு மனித முகம், உடலுக்கு கீழே பாம்பு மாதிரி இருப்பார். கேது பகவானுக்கு தலை வந்து பாம்பு மாதிரி இருக்கும், உடல் வந்து மனித உடல் இருக்கும். இவர் தான் கேது பகவான். அதனால இப்போ இந்த கேது பகவானுடைய வஸ்திரம் அப்படிங்கிறது பல வண்ணத்தினால் ஆன வஸ்திரம் கொண்டவர். இவரும் வந்து தெற்கு திசையை நோக்கி தான் நவகிரகத்துல காட்சி கொடுப்பார். ராகுவும் கேதுவுமே தெற்க பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆகையினால் ராகு கேதுவோட வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். நவகிரகங்கள்ல கோவிலுக்கு போறோம், கோவில்ல போயிட்டு வழிபாடு பண்றோம். ஆனா அந்த நவகிரகங்கள் எப்படி இருக்கும், அந்த நவகிரகங்களுடைய அமைப்பு எந்தெந்த இடத்துல நவகிரகங்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. மிக முக்கியமாக ஆலயங்கள்ல புதிதாக நவகிரகங்களை பிரதிஷ்டை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஆகையினால இந்த பதிவை பார்த்து நவகிரகங்கள் எந்த திசையில இருக்காங்க, நவகிரகங்களை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறைகளையும் நான் சொல்லிட்டு இருக்கோம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. புதிதாக நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும், அதற்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.